திருமா வந்து இப்படி சொன்னாலுமே கூட தமிழிசை ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதாவது ஒரு கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அவர் பேசின பேச்சை எப்படி வந்து நாம் புறந்தள்ளிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் கேட்குறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது? இது வந்து தமிழிசை குறிப்பிட்ட இன்னொரு மிக முக்கியமான வார்த்தை வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையா இல்லை இதுதான் முடிவா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
விடுதலை சிறுத்தைகளை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் இன்றைக்கு சில ஊடகங்களில் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தமிழிசையும் அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவுக்கு நாங்கள் நீண்ட நெடுங்காலம் திமுக அணியில் பயணித்து வருகின்றோம். கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், India முழுமைக்கும் சனாதன சக்திகளுக்கு எதிராக ஒரு ஜனநாயக ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்து வருகின்றோம். இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்கி வருகின்ற காரணத்தினால், தொடர்ந்து பல தேர்தல்களில் வெற்றி வாகை சூடு வருகின்ற காரணத்தினால் கொள்கை பகைவர்கள் இந்த கூட்டணியை சிதைப்பதற்கு வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு vijay போன்ற ஆட்களை வந்து கொள்கை பகைவர்கள் கையாளுகிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் இன்றைக்கு எல்லோருக்கும் வந்து வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களை பற்றி பார்த்தால் அவர் எங்கள் கட்சியில் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர், கட்சியில் சேர்ந்து ஒரு 6-7 மாதங்கள் தான் ஆகிறது. இந்த நூல் வெளியீட்டு விழா விகடன் குழுமத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமான தலைவர் என்கின்ற தலைப்பிலான அந்த நூல் வெளியீட்டு விழா ஓராண்டிற்கு முன்பே திட்டமிடப்பட்டது. அந்த விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அல்லது rahul gandhi அவர்களும் கலந்து கொள்வதாக அதற்கான ஒப்புதலுக்காக சில முன்னெடுப்புகள்லாம் நடந்து அது கடைசியில் கைகூடலை. அதன் பிறகு அன்றைய காலகட்டத்திலேயே தலைவர் எழுச்சி தமிழரோட ஒப்புதல் கேட்டார்கள், அவரும் ஒத்துக்கொண்டார். அதன் பிறகுதான் ஆதவ் அர்ஜுனான் எங்களுடைய கட்சியில் வந்து நாங்கள் நடத்தின மாநாட்டில் தான் வந்து அவர் இணைகிறார். இதற்கு பிறகுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வரல, ஒரு rahul gandhi அவர் வரல. அப்போ இந்த நூல் வெளியீட்டு விழாவை யாரை வைத்து நடத்துவது என்கின்ற அந்த அடிப்படையில் கடைசியாக தான் வந்து விஜயை கொண்டு வந்து அந்த இதில் சேர்க்குறாங்க, அந்த நூல் வெளியீட்டு விழாவில். அது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு நாளிதழால் ஒரு பெரிய ஒரு பூதாகரமான செய்தியாக உருவாக்கப்பட்டு அது ஊடகங்கள் பெருசாக வந்து விவாதமாக்கப்பட்டது. நாங்கள் வந்து இன்றைக்குமே அதில் எங்களுடைய நிலைப்பாட்டில் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறோம். ஆதவ் அர்ஜுனன் வந்து எங்கள் கட்சியில் வந்து ஒரு பொறுப்பாளியாக உள்ளே வந்தாலும் ஒரு விடுதலை சிறுத்தையாக அவர் வந்து இது வரைக்கும் வந்து எங்கள் கட்சியில் வந்து பயணிக்கலை. கட்சியோட கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்களோடு அவர் வந்து ஒன்றரை கலந்து தொண்டர்களோடு கலந்து அவர் வந்து இந்த கட்சியில் பயணிக்கலை. அவர் ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு பொறுப்பாளர், வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்கின்ற ஒரு நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்.
நீங்க இப்படி சொன்னாலுமே கூட ஆனால் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது வந்து இவங்க ஓகே ரைட்டு விளக்கம் கேட்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அவர் பேசுகிற கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த வந்து கட்சிக்குள்ள வந்து பயணிக்கிறார்.
என்ன சொன்னால் என்ன, பேசுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் தானே அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
இல்லை, நாங்கள் வந்து அவர் பேசியது தவறு. ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணிக்குள் குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவரை பலமுறை வந்து இது போன்ற கருத்துக்கள்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னு கூப்பிட்டு வந்து தன்னுடைய கண்டிப்பை வந்து காட்டியிருக்கின்றார். ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி எந்த விதமான மதிப்பீடு தொடர்பான எந்த கருத்துக்களும் உயர்வாக பேசப்படவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு அவமானமாக தான் இது கருதுகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் வந்து அவரை குறைத்து மதிப்பிடுகின்ற வகையில் தான் அங்கே vijay பேசியதும் சில கருத்துக்களை நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ நாங்கள் வந்து எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்ற பட்சத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு வேறு ஒரு அஜெண்டா இருக்கிறது. அவர் எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி வேறு ஒரு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளை தலைவர் எழுச்சி தமிழர் அழைத்து செல்லலாம் என்கின்ற முயற்சியை வந்து அவர் எடுத்திருக்கார் அப்படின்றத நாங்கள் உணர்றோம். ஆனால் அவரது முயற்சி என்பது இன்றைக்கு எந்த காலத்திலும் நடக்காது. விடுதலை சிறுத்தைகள் அவர் பலவீனமானவர்கள் அல்ல. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மிகவும் சாதுரியமாக தன்னுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக ஏற்கனவே அந்த மது ஒழிப்பு மாநாட்டின் போதே நான் அந்த கருத்தை சொல்லிட்டார்.
இல்லை, இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்கள் விஜயை நோக்கி முன் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் விஜயோடைய ஆதரவாளர் இருக்காரு அவர்கிட்ட நான் கேட்கலாம். நீங்கள் வைக்கிறது குற்றச்சாட்டை முன் வைக்கிறது உங்கள் கட்சியோட துணை பொதுச் செயலாளரை நோக்கி, நான் யார்கிட்ட கேட்கறது?
எங்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு கருத்தை சொல்லுவதற்கு ஒரு பரவலாக்கப்பட்ட ஜனநாயக உரிமை வந்து எங்கள் கட்சிக்குள்ள வந்து அந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் அந்த பரவலாக்கப்பட்ட கருத்து சுதந்திரம் என்பது கூட்டணியின் நலனுக்கோ கட்சியின் நலனுக்கோ எதிராக இருக்கும் பட்சத்தில் எங்கள் கட்சியின் சார்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் வந்து ஆயத்தமாக வருகிறோம். ஆதவ் அர்ஜுனா என்பது அவருடைய பேச்சில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை, லட்சக்கணக்கான தொண்டர்கள் அடங்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை.
Right
விரைவில் ஆதவ் அர்ஜுனா மீது கட்சியின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான ஒப்புதலை தலைவர் அவர்கள் முன்னணி பொறுப்பாளரிடம் கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
right right.